ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவர முனையே நமஹ. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கோவிலுக்குரிய நவநீத மண்டபம் என்று சொல்லப்படும் வெண்ணைத்தாழி மண்டபத்திலே சேவை சாதித்தருளும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண மகா சம்பிரோக்ஷணம் எனப்படும் திருக்குடமுழுக்கு கும்பாபிஷேக பெருவிழா நிகழ்வை நம் CTN தொலைக்காட்சி பக்தி பூர்வமாக உங்கள் இல்லத்திலே அருள் பொங்கும் உள்ளத்திலே பதிவு செய்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு முன்தினம், அதாவது விசேஷமாக மறுநாள் முதல் கால யாகசாலை துவங்குவதற்கு முன்பாக வாஸ்து பகவானை விசேஷமாக வஸ்திரத்திலே வரைந்து, எள்ளினால் வரைந்து அவருக்கு உரிய முறையிலே பாஞ்சராத்திர ஆகம விதிமுறைப்படி அர்ச்சக சுவாமிகள் இங்கே அவரை எழுந்தருளச் செய்து மந்திர தந்திர யந்திர ரூபமாக அவருக்கு உரிய ஆராதனைகளை நிகழ்த்தக்கூடிய காட்சி. பொதுவாக ஒரு இல்லத்திலே கிரகப்பிரவேச வைபவம் நடைபெற்றாலும் கும்பாபிஷேகங்கள் போன்ற வைபவங்கள் நடைபெற்றாலும் வாஸ்து பகவானை ஆராதனை செய்ய வேண்டும் என்பது விதி. அதிலும் கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஆலயத்திலே உச்சிதமான வகையிலே வெள்ளை துணியில் வாஸ்து பகவானை எள்ளினால் வரைந்து ஆவாகனம் செய்து அதற்கு பிறகுதான் மற்றைய ஆராதனைகள் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். பாஞ்சராத்திர ஆகம சாஸ்திரத்தின் அடிப்படையில் முதலில் அனுஜை என்று சொல்லக்கூடிய எம்பெருமானின் உத்தரவு பெற்று அதற்கு பிறகு புண்ணியாகாபாஜனம் நிகழ்த்தி விஸ்வக்ஷேன ஆராதனை நடத்தி மிருத்யு என்று சொல்லக்கூடியதான மிருத்சங்கிரகணம், மிருத் என்றால் மண், மண் எடுக்கும் வைபவத்தை கோலாகலமாக நடத்தி அஷ்டதிக் பாலகர்களை அந்த மண்ணுக்குரிய கலயத்திலே எழுந்தருளச் செய்து அவர்களை உபாசித்து அதற்கு பிறகு சோமஹோமம் சோம பூஜை நிகழ்த்தி அதற்கு பிறகு வாஸ்து ஆராதனை, இப்பொழுது நாம் காணக்கூடிய வகையிலே வாஸ்து சாந்தியை கிரமமாகச் செய்து அதற்கு பிறகு நாம் யாகசாலைக்குரிய பூஜைகளை நடத்த வேண்டும் என்பது சாஸ்திர நியமமாகும். அந்த அடிப்படையிலே அஞ்சனை செல்வன், வாயு குமாரன், ராம பக்தன், பஞ்சமுகன், சிரஞ்சீவி என்று பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரும் யாராலும் வெல்ல முடியாதவரும் வாயு குமாரனின் புத்திரனுமாகிய ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி நவநீத மண்டபம் என்று சொல்லக்கூடிய வெண்ணைத்தாழி மண்டபத்திலே எழுந்தருள அவருக்கு உரித்தான வகையில் இங்கே மகா கும்பாபிஷேக வைபவத்தை அர்ச்சக சுவாமிகள் முறைப்படி தொடங்கி நடத்தி ஊர் மக்கள் உயர்வு பெற, ஊர் உலகம் செழிக்க, தமிழகம் தழைக்க, மாதம் மும்மாரி மழை பொழிய வழிபாடுகளை நிகழ்த்துகிறார்கள். தற்பொழுது நாம் காண்பது அஷ்டதிக் பாலகர்களுக்கான பலி, அதாவது அன்னத்தை உருண்டையாக உருட்டி 8 பகுதிகளுக்கும் 8 விதமான அன்ன பிரசாத உருண்டைகளை வைத்து அஷ்டதிக் பாலகர்களை வழிபாடு செய்து அதன் பிறகு ஒவ்வொரு நிகழ்வாக நடத்த வேண்டும் என்பது மகா சம்பிரோக்ஷண பூஜா கிரமம். அதன் அடிப்படையிலே வைபவத்தை நிகழ்த்துகிறார்கள் அர்ச்சகர்கள். இதோ நாம் காணக்கூடிய வெண்ணைத்தாழி மண்டபம் நமது தலத்து ராஜாதி ராஜனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ராஜகோபால சுவாமி பங்குனி பிரம்மோற்சவத்திலே பார்ப்புகழும் 16வது நாள் திருவிழாவாக விளங்கும் வெண்ணைத்தாழி திருவிழா நடைபெறும் தருணத்திலே எம்பெருமான் மக்கள் சமர்ப்பித்த வெண்ணையை ஏற்றுக்கொண்டு வெண்ணெய் மழையிலே நனைந்து இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி பக்த ஆஞ்சநேயனுக்கு சேவை சாதித்து இங்குதான் வெண்ணையை களைந்து செட்டி அலங்காரத்திலே சேவை தருவது வழக்கம். எனவே கண்ணன் என்றாலும் வெண்ணெய், அனுமன் என்றாலும் வெண்ணெய். அந்த அளவுக்கு விசேஷமாக அனுமன் இங்கு சேவை சாதிக்கிறான். இப்பொழுது நாம் காண்பது 1944ஆம் வருடம் அமைக்கப்பட்ட விமான கலசம். கருங்கல்லினால் உருவாக்கப்பட்ட மிகவும் பழமையான அற்புதமான இந்த திவ்ய விமான கலசம் பெரும் பேறு பெறுகிறது. அதற்கு அற்புதமாக தங்க முலாம் பூசி விமான அபிஷேகங்களை நிகழ்த்தி அதற்கு மாலைகள், மரியாதைகள், சந்தன குங்கும அஷ்டமங்கல திரவியங்களை சமர்ப்பணம் செய்து அதற்குண்டான ஆராதனைகளை நிகழ்த்திய பிறகு வான் நோக்கி நிற்கக்கூடிய இந்த அற்புதமான விமானத்தின் சேவை என்பது மனிதனுடைய மனமும் விண்ணோக்கிய வண்ணம் தாராளமாக ஏராளமாக இருக்க வேண்டும், உயர்ந்த எண்ணங்களை மனிதன் கொண்டு விளங்க வேண்டும் என்று உணர்த்துமா போலே ஒரு காட்சி ஒரு புறம் என்றால் யாகசாலையை கண்குளிர தரிசிக்கிறோம். யாகசாலையிலே அர்ச்சக சுவாமிகள், அத்தியாபகம் செய்யக்கூடிய சுவாமிகள், அர்ச்சக சுவாமிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து மகா கும்பாபிஷேகம் எனப்படும் மகா சம்பிரோக்ஷண வைபவத்திற்கான பூஜா விதிகளை முறைப்படி யாகசாலையில் அமர்ந்து அதற்குரிய ரிக் யஜுர் சாம அதர்வண வேத மந்திரங்களை முழங்கி அக்னி பகவானின் மூலமாக ஆகூதிகளை, அதாவது திரவியங்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய காட்சியை நாம் காண்கிறோம். அந்த சிறப்பான யாகசாலை விசேஷமாக வேதிகையிலே ராமர், சீதை, லக்ஷ்மணரோடு மகாபக்த ஹனுமானும் எழுந்தருளியிருக்க இரண்டு ஹோம குண்டங்கள் அமைக்கப்பட்டு அங்கு வேத விற்பன்னர்கள் எழுந்தருளி சிறப்பான வகையிலே யாகசாலை பூஜை, முக்கியமாக ஸ்ரீ ராம காயத்ரி மந்திரம், ஆஞ்சநேய காயத்ரி மந்திரம் ஆகியவற்றை லாஜம் என்று சொல்லக்கூடிய பொறியின் மூலமாகவும், ஆஜ்யம் என்று சொல்லக்கூடிய நெய்யின் மூலமாகவும், சமித்து என்று சொல்லப்படக்கூடிய அரசமரக் குச்சியின் மூலமாகவும், அன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசாதத்தின் மூலமாகவும் அக்னி பகவானுக்கு வார்த்து அதன் மூலமாக அஞ்சனை செல்வன் வாயுகுமாரன் ஸ்ரீராம தூதனான ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஆகம சாஸ்திர விற்பன்னர்கள் பாஞ்சராத்திர ஆகம வழிமுறைப்படி இந்த நிகழ்வினை இனிதே அமைத்திருக்கிறார்கள். பொதுவாக ஆஞ்சநேயன் என்று சொல்லும் பொழுதே அவனுக்கு நிகரான தெய்வத்தை நாம் நினைத்து பார்ப்பது அரிது. காரணம், வைஷ்ணவத்திலே சிறிய திருவடி என்று சொல்லப்படுபவர் ஆஞ்சநேயர். கம்பநாட்டாழ்வார் சொல்லின் செல்வன் என்று அழைக்கிறார். ஆஞ்சநேயர் மும்மூர்த்திகளின் வடிவம்.
பிரம்மா அனுமனுக்கு பெயர் சூட்ட, விஷ்ணுவோ ராமனாக அவர் ஹிருதயத்திலே நிறைய, சிவபெருமானே அனுமனாக எழுந்தருள, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்களும் அனுமன் என்றால் அவன் மூலம் அருளை அள்ளி வழங்குவர். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹா என்று சொல்லக்கூடிய 9 கிரகங்களும் ராவணனான அசுர வேந்தனுடைய மணிமண்டபத்திலே படிக்கட்டுகளாக இருக்க, ராவணன் அந்த நவகிரகங்களையும் தன் காலினால் மிதித்து ஏறி தன் அரியணையில் அமர்ந்தனன். ஆயினும் உலகத்தையே ஆட்டுவிக்கும் நவக்கிரகங்கள் ராவணனின் மூலமாக படக்கூடிய கஷ்டத்தைக் கண்டு ஆஞ்சநேய சுவாமியானவர் உடனடியாக அந்த கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக ராமநாமத்தை சிந்தித்து அதன் மூலம் ராவணேஸ்வரனுடைய கட்டுப்பாட்டிலிருந்த நவக்கிரகங்களை காப்பாற்றி அருளுவதற்காக தனது வாலுக்குள்ளே அமர்த்தி கொண்டார். எனவே ஆஞ்சநேயரை வணங்கினால் 9 கிரகங்களையும் வணங்கிய புண்ணிய பலாபலன் நம்மை வந்து சேரும். அதுவும் மங்கு சனி, பொங்கு சனி, கங்கு சனி என்று சொல்லக்கூடிய அத்துணை சனீஸ்வர தெய்வத்தினுடைய உபத்திரவத்தையும் நீக்கக்கூடிய அருபெரும் ஆற்றல் உடையவர் ஆஞ்சநேயரே. மேலும் சீதா மாதா அசோகவனத்தில் சோகத்துடன் இருந்த பொழுது ராமச்சந்திரமூர்த்தியின் கணையாழியை பெற்றுச் சென்று லங்கினியினுடைய கர்வத்தை அழித்து ராவணனுடைய மாளிகையை வலம் வந்து இறுதியாக அசோகவனத்திலே சோகமே உருவாகி இருந்த அன்னை சீதா பிராட்டியை கண்டு அவள் தன் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சமயத்திலே ராம ராம ராமவென்று ராமநாமம் முழங்கி மதுரமான அந்த ராமநாமத்தால் அன்னையை குளிர்வித்து பகவான் ராமனுடைய தூதன் நான் என்று சொல்லி அன்னையினுடைய சோகத்தை நீக்கி ஹனுமன்னு நீ சிரஞ்சீவியாக இரு என்று அன்னையே வாழ்த்தி அருளிய அற்புதமான மகா உத்தமனான எம்பெருமான் ஆஞ்சநேயன். அந்த எம்பெருமானுக்கே உரிய நவநீத மண்டபம் எனப்படும் வெண்ணைத்தாழி மண்டபத்திலே கும்பாபிஷேகத்திற்காக பூர்ணாகுதி வைபவத்தை இங்கே நாம் காண்கிறோம். அனுமனுக்குரிய பழங்கள் நாரங்கபலம் என்னும் ஆரஞ்சு, கதலீபலம் என்னும் வாழைப்பழம், நாரங்கபலம் என்று சொல்லக்கூடிய சாற்றுக்குடி வர்க்கங்கள், திராட்சைகள், தேன், அதுவும் சிறப்பான வகையிலே சகலவிதமான பழங்களையும் வானர சிரேஷ்டன் என்று சொல்லுகிறபடியினாலே அந்த எம்பெருமானுக்கு பழங்களாலும் நெய்யாலும் மகா பூர்ணாகுதியை அர்ச்சக சுவாமிகள் இங்கே மேற்கொண்டு அந்த சிறப்பு மிகுந்த வைபவத்தை இனிதே நடத்துகின்றார்கள்.
நவநீத மண்டப ஆஞ்சநேயருடைய மகிமை லோக பிரசித்தம். இந்த அனுமனுக்கு யார் பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு சிறிய அளவு கையளவு வெண்ணெய் சமர்ப்பித்தாலும் மலையளவு புண்ணியத்தை, செல்வத்தை, நிம்மதியை, சௌபாகியத்தை அருளக்கூடிய மகா பல பராக்கிரமன் இந்த வெண்ணைத்தாழி மண்டபத்தில் எழுந்தருளி இருக்கும் மகா பக்த ஆஞ்சநேய சுவாமி. அதுவும் சூரிய பகவானிடத்திலே கலைகள் எல்லாவற்றையும் கற்று நான் வேதங்களையும் பயின்று 64 கலைகள், 6 விதமான உபனிஷதங்கள், 18 புராணங்கள், தர்ம சாஸ்திரங்கள், தர்ம சூத்திரங்கள், நவ வியாக்கரணங்கள் ஆகியவற்றையெல்லாம் கற்று மகா பண்டிதனாக விளங்கி சரஸ்வதியே அறியாத வித்தைகளையும் கற்றவன் அஞ்சனை செல்வன் அனுமன். எனவே ஆஞ்சநேயரை நினைத்தால் என்ன கிடைக்கும் என்று ஸ்லோகம் சொல்லுகிறது. புத்தி, பலம், வீரம், ஐஸ்வர்யம், வாக்கு வன்மை, உறுதியான வைராக்கிய தன்மை, நிம்மதி, கல்வி, மேன்மை, வெற்றி என அனைத்தையும் அனுமனை நினைத்த மாத்திரத்திலேயே அந்த நாமம் நமக்கு தந்துவிடும். அதாவது ஆஞ்சநேயருடைய ஒரு திருநாமாவிற்கு அத்துணை மகிமை சொல்லப்பட்டுள்ளது. ஏன்? அந்த ஆஞ்சநேயருடைய திருமேனி முழுவதும் ராம ராம ராமவென்று ராமநாமத்தை சிந்தித்து அந்த ஆஞ்சநேயரின் திருமேனியில் ஓடக்கூடிய குருதியும் ராமநாமம், ஹனுமானின் மீதிருக்கக்கூடிய ரோமங்களும் ராமநாமம், ஹனுமானே ராமநாமத்தின் வடிவம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அப்படிப்பட்ட பக்த சிரோன்மணியான பக்த ஆஞ்சநேயன் மிக வரப்பிரசாதியாக நவநீத மண்டபத்திலே இருகரம் கூப்பிய வண்ணம் எந்த சமயத்தில் யார் அழைத்தாலும் அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து எண்ணங்களை இஷ்டங்களை பூர்த்தி செய்து அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியவனாக எழுந்தருளி இருக்கிறான். எனவே அந்த எம்பெருமானுக்கு பன்னெடுங்காலம் கழித்து இந்த அற்புதமான தருணத்திலே குரோதி வருடத்திலே, அதுவும் சிறப்பான கும்ப மாதமான மாசி மாதத்திலே ஸ்ரீமான் பத்ரி தீட்சதர் சுவாமி, ஸ்ரீமான் துவாரகா தீட்சதர் சுவாமி ஆகியோரின் வேண்டுகோளுக்கிணங்க தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு TRB ராஜா அவர்கள் வெகு விரைவாக செயல்பட்டு அறங்காவல் குழுவை அமைத்து இத்தகைய அற்புதமான வைபவத்தை அர்ச்சகமுகேன நடத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இதோ பூர்ணாகுதி நிகழ்ந்த பிறகு பரிபூரணமாக அத்துணை நாள் மந்திரிக்கப்பட்ட புனித தீர்த்தங்கள், அதுவும் இந்த தீர்த்தம் எங்கிருந்து எடுத்து வரப்படுகிறது?
செங்கமலத்தாயாரான மகாலட்சுமியான ஸ்ரீ பெரிய பிராட்டியார் அவதரித்த திருப்பாற்கடல் தீர்த்தத்தில் இருந்து அந்த புனித கடம் அற்புதமாக சேகரிக்கப்பட்டு கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதிம் குரு என்று சப்தசாகர தீர்த்தங்களையும் வேத மந்திரங்களின் உச்சாடனங்களோடு அர்ச்சக சுவாமிகள் ஆராதித்து அற்புதமாக யாகசாலை வேள்விகளை நடத்தி தற்பொழுது உச்சிதமான காலத்திலே திங்கட்கிழமையிலே மீன லக்னத்திலே அற்புதமாக இந்த வைபவத்தை நடத்துவதற்கான காலம் கனிந்து வர பக்தர்கள் புடைசூழ்ந்து நின்று புஷ்பமாரி பொழிந்து ஜெய விஜயீ பவா ஜெய விஜயீ பவா என்று மங்கள வாழ்த்தொலிகளைச் சொல்ல கடங்கள் புறப்பாடாகி வர பக்தர்கள் எம்பெருமானை கண்கொண்டு நோக்கிய வண்ணம் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹா என்று ராமநாமத்தை உச்சரித்த வண்ணம் அங்கே எழுந்தருளி இருக்க அனுமனுடைய சந்நிதிக்கு முன்பாக கடங்கள் நிற்க வைக்கப்பட்டு அதற்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய வகையிலே விசேஷமாக தேங்காயிலே தீபம் சமர்ப்பித்து அது சதற்காயாக அந்த கைங்கரியம் நிறைவு செய்த பிறகு அதி உன்னதமாக மேள தாளங்கள் முழங்க பக்தர்கள் ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமந்தா என்று சொல்ல இதோ அர்ச்சக சுவாமி மேலே விமானத்திற்கு வந்து ஆஞ்சநேய சுவாமியினுடைய விமானத்திற்கு உரித்தான வகையிலே அந்த புனித தீர்த்தத்தை சேர்ப்பிப்பதற்கு முன்பாக ஆகம ரீதியாக அங்கே பஞ்ச சூக்தங்களை முழங்குகிறார். மிக விசேஷமாக புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், ஸ்ரீ சூக்தம், பூசூக்தம், நீளா சூக்தங்களால் அங்கே எம்பெருமானை வணங்கி வழிபட்டு அந்த விமானத்திற்கு அற்புதமான புனித பட்டினை சமர்ப்பணம் செய்து அனுமன் சாற்றிய மாலையை அந்த விமானத்திற்கு சமர்ப்பித்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை சமர்ப்பணம் செய்து மந்திர ரூபமாக அனுமனை விமானத்தில் எழுந்தருளச் செய்யும் காட்சி. பொதுவாக அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்பார்கள். அக்னி, வாயு, நீர், காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களே பஞ்சமுகங்களாக பஞ்சமுக ஆஞ்சநேயராக இருப்பதனாலே அந்த எம்பெருமானுக்கு அந்த சிறப்பு மிகுந்த கும்பாபிஷேக வைபவத்தினை பஞ்சபூதங்களின் சாட்சியாக 8 திசைக்கு அதிபதிகளாக விளங்கக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று சொல்லக்கூடிய அஷ்டதிக் பாலகளை முன்னிறுத்தி ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹா என்று 9 கிரகங்களை சிந்தித்து ராஜாதி ராஜனாக ராஜ மன்னார்குடியின் நாயகனாக விளங்கும் ராஜகோபாலனை சிந்தித்தால் பக்ஷியும் பக்ஷிராஜனாக கருடனாக வருகிறதோ என்று எண்ணுமா போலே நம் CTN தொலைக்காட்சி மிகச்சரியாக அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்பாகவே மேலே பறவை வந்து காட்சி தர கருடனை சிந்தித்த வண்ணம் இதோ மகா கும்பாபிஷேக வைபவம் இங்கே சம்பிரோக்ஷனை நடைபெறுகிறது. அர்ச்சக சுவாமி அந்த புனித தீர்த்தத்தை அந்த மகா விமானத்தின் மீது, விமான கலசத்தின் மீது புரோக்ஷிக்கக்கூடிய காட்சி. இதோ அந்த அற்புதமான தீர்த்தத்தை எல்லாம் விமானத்திலே சேர்ப்பித்து காணக்கூடிய மக்கள்கள், பக்தர்கள் அத்துணை பேருக்கும் எண்ணங்கள் ஈடேற வேண்டும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டும். திருமணம் நடைபெற்ற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்ட வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு நல் வேலை கிடைக்க வேண்டும். வளமார் பொழிலை பொழிய வேண்டும் ஹனுமந்தா என்று சொல்லி அனைத்து தரப்பினருக்கும் பிரார்த்தனை செய்து துவாரகா தீட்சத சுவாமி அவர்கள் கும்பாபிஷேகத்தை பரிபூரணமாக செய்யக்கூடிய காட்சியை இப்பொழுது நாம் சேவிக்கிறோம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாத் என்று அனுமனுடைய காயத்ரி முழங்க ஜெய விஜயீ பவா ஜெய விஜயீ பவா என்று விஜயகோஷம் எழ 4 வேதங்களும் சாஸ்திரங்களும் 4000 திவ்ய பிரபந்தங்களும் அங்கே ஓங்கி ஒலிக்க ராம ராம ராமவென்று ராமநாமம் எழ அகில புவனங்களுக்கும் அதிபதியான ஸ்ரீவித்யா ராஜகோபால சுவாமியின் சிறிய திருவடியாக கூடிய அனுமனுக்கு வைபவம் என்றால் அது கோபாலனுக்கே வைபவம் என்று சொல்லுமா போலே கற்பூர நீராஜனம் எழ இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்பான பலனாக இன்னும் ஒரு சில காலத்திலே ராஜகோபாலனுக்கும் கும்பாபிஷேகம் நிகழப் போகிறது என்பதற்கு கட்டியம் கூறும் விதமாக இந்த மகா சம்பிரோக்ஷணை எனப்படும் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா பரமானந்தமாக நிறைந்திருக்க இதோ மகா தீபாராதனை நிகழ்ந்து அந்த தீபாராதனையை அர்ச்சக சுவாமி 4 திக்குகளிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பக்த கோடி மெய்யன்பர்களுக்கு காண்பித்தருள ஆஞ்சநேயருடைய கர்ப்ப கிரகத்திலே அதி உன்னதமாக எம்பெருமானுக்கு அந்த தீர்த்த புரோக்ஷனை நடைபெறுகிறது. அனுமன் எப்படி ராமபிரானின் முன்பு இருந்தானோ, பட்டாபிஷேகத்திலே களிப்புற்றிருந்தானோ, அதுபோலே இரண்டு மணிகள் ஒலிக்க, இதோ கெட்டி மேளம் முழங்க, பெரியோர்களும் நல்லோர்களும் ஆன்மீக சீலர்களும் பக்த கோடி மெய்யன்பர்களும் கைதொழ ஆஞ்சநேய சுவாமி திவ்யாபரணங்களை ஏற்றுக்கொண்டு பட்டு பீதாங்கரங்களை தவித்து மிக உன்னதமான வெள்ளிக்கவஜம் அணிந்து திருமண் ஸ்ரீசூர்ண காப்புடன் இங்கே ஜெகஜோதியாக சர்வாலங்கார பூஷிதனாக அற்புதமான காட்சியை தருகிறார் என்றால், இதை கண்டவர்கள், மிக விசேஷமாக ரசித்தவர்கள், திருப்பணி கமிட்டியினர் அனைவருக்கும் எல்லாவிதமான எண்ணங்களும் நிறைவேறி அள்ளக்குறையாத செல்வங்கள் கிடைத்து நலமும் வளமும் பலமும் எல்லாம் கிடைத்து வளமோடு நலமோடு வாழ்வார்கள் என்பதற்கு அற்புதமான நேரமாக இந்த இன்பத் திருவிழா காலம் கனிந்து வருகிறது. அந்த அடிப்படையிலே ஆஞ்சநேய சுவாமியினுடைய பரிபூரண அருள் எல்லோருக்கும் கிடைத்து அந்த அனுமனுடைய அருளால் நாம் போக போக்கியங்களை வாழ்வில் பெறுவோம். ஆஞ்சநேயருடைய அருள் நம் எல்லோருக்கும் துணை இருக்கட்டும், நம் குடும்பத்தை காக்கட்டும். ராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே என்று சொல்லி அத்துணை தெய்வங்களையும் தன்னுள்ளே கொண்டு விளங்கக்கூடிய ராஜகோபால சுவாமியின் திருவடியாக விளங்கும் அனுமனை சேவித்து அனைத்து விதமான இன்பங்களையும் பெற அந்த அனுமனின் திருவடியை நாம் பற்றுவோம். அதன் மூலம் எல்லையில்லாத ஆனந்தத்தை நாம் எல்லோரும் பெறுவோம் என்று சொல்லி ஆஞ்சநேயருடைய திருவடி தாமரையிலே சரண் புகுவோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய ஜம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்திய மங்களம் என்று சொல்லி ஸ்ரீ ராஜகோபாலனுக்கு பல்லாண்டு, செங்கமல தாயாருக்கு பல்லாண்டு, ஆஞ்சநேயரின் திருவடிக்கு பல்லாண்டு என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.